Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini ஒரு பொய்யை சொன்னதுனால இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சாட்டடி அடிச்ச மாதிரி அடிச்சுட்டு இருப்பாங்க. மனோஜ் இருந்துட்டு மனோஜ் கிட்ட பேசாத, மனோஜ் அவாய்ட் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி இப்போ என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்க, பின்ன இந்த அளவுக்கு வந்து நீ என்னை அடிச்சுட்டு இல்லை, நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன் எனக்கு பேய் பிடிக்கலன்ட்டு, ஆனால் நீ என்னோட பேச்சை கேட்காத, என்னை இப்படி அடிச்சுட்டு இல்லைன்றாங்க. மனோஜ் நீ இப்படியெல்லாம் அடிச்சது எனக்கு எவ்வளோ காயமாக இருக்குது தெரியுமான்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி ரோகிணி, நான் மன்னிச்சிருன்றாங்க. மன்னிச்சிடுன்னு கேட்டால் மட்டும் அது சரியாகிடுமா, பேசாத அப்படின்னுவாங்க. அப்புறம் விஜயா வராங்க. ஐயோ இவனுக்கு மட்டும் நம்மளை வெறுத்துட்டாலன்னா அப்புறம் அவளோட சொத்து பத்து எதுவும் நம்மளுக்கு வராத போயிடுமா, ஏன்னா அவங்க அப்பா இறந்து போனது பாதி சொத்து, அதாவது முழு சொத்து இவளுக்கு தானே வரும், ஏன்னா ஒரே வாரிசு இவ தானே அப்படின்ட்டு ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணி கிட்ட மெல்லமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டி நீங்கள் கூட வந்து என் பேச்சை கேட்காது என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டீங்களா, சாரிம்மா ரோகிணி என்னை மன்னிச்சிரு சரியா, எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உன் மேலே பிடிச்சிருக்கிற அந்த பேய் பிசாசை போகணும் தான் ஆண்டி, எனக்கு தான் பேயே பிடிக்கலன்னு சொல்கிறேன்ல, அப்புறமும் நீங்கள் கேட்காத என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எனக்கு பேயெல்லாம் பிடிக்கல, நான் நார்மலாக தான் இருக்குது, இது மாதிரி பண்ணீங்க நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா ஐயோ இவ போனால் அப்புறம் சொத்து கூட போயிடுமே அப்படின்னு விஜயா பயப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.